அனுபவம் நூறு யூடியூப் சேனல்லேருந்து முருகதாஸ் பேசுகிறேன். சகோதர சகோதரிகளே, நல்லா இருக்கீங்களா? இந்த எபிசோடை வந்து ஒரு இயற்கையான சூழ்நிலையை எடுக்கலாமா அப்படின்னு ஒரு ட்ரையல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேங்க. இங்கேருந்து போன எபிசோடில் நான் சொன்ன மாதிரி சிறுமலை அப்படின்ட்டு ஒன்று ஒரு ஊர் இருக்குது திண்டுக்கல் பக்கத்தில், அங்கேருந்து எடுத்துக்கிறேங்க. இது வந்து மலைப்பாதையில் டூ வீலர் ஃபோர் வீலர் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் எதுக்கு வர வர்றவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு ஹார்ன் கொடுப்பாங்க. ஸோ பேக்ரவுண்டில் அந்த அந்த சவுண்டெலாம் கேட்கும், பொறுத்துங்க. சரி, இன்றைக்கி நம்ம எபிசோடில் வந்து ஃபேமிலியோட ஒரு ஆன்மீகம் மற்றும் உல்லாச பயணம் சென்று வந்தது. சரிங்களா? ஓகே, நிகழ்ச்சி போங்களா? சரி, நேற்றைய தினம் ஒன்று சாரி ரெண்டு ஒன்று இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை தைப்பிரதோஷம் இல்லைங்களா? பிரதோஷம், அதாவது தைப்பூசம். ஸோ எல்லாத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் லீவுங்கிறனால ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போ போய் தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு ஒரு பிளான் பண்ணோம். ஃபேமிலியில் ஒரு பத்து பேருங்க. எங்கள் என்னுடைய என்னுடைய ஃபேமிலியில் பத்து பேரும் ரெண்டு காரில் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு போயிட்டு இருந்தோங்க. போயிட்டு அங்கே வந்து கட்டண தரிசனத்தில் க்யூவில் நின்று பகவானை தரிசனம் பண்ணோங்க. நேற்று வந்து விசேஷ நாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் கூட்டம் அது ரொம்ப அதிகங்க. அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து என் பேத்தி வந்து நல்லா விளையாட்டு இருந்தால் கொஞ்சம் தூங்க கொஞ்சம் விழிக்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல தரிசனம் கிடச்சிது. அப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த பிறகு மேற்கொண்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு யோசனை பண்ணுது. அப்போ வந்து என் பொண்ணு வந்து மகள் வந்து இங்கே புதுசாக பேர்ட்ஸ் சாங்சுரி, அதாவது பறவைகள் சரணாலயம் ஆரம்பிச்சிருக்காங்க, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, போய் பார்ப்போம் பார்ப்போங்க அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்ட்டு அங்கே கிளம்புனாங்க. அங்கே போனோம்னா பெரியவங்களுக்கு அது வந்து திருச்சி போகணும், திருச்சியிலேருந்து கரூர் போகிற ரூட்டில் இருந்ததுங்க. அங்கே போனோம்னா பெரியவங்களுக்கு கட்டணம் இரநூறுபா, சிறியவர்களுக்கு நூறுரூவான்னு நினைக்கிறேன். கட்டணம் வாங்கிட்டு உள்ளார போனால் அங்கே உள்ள விலங்குகள் பறவைகள் எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணுறதுக்கு அந்த ஃபீடு வந்து ஃப்ரீயாக நம்மக்கிட்ட கொடுத்து ஊட்ட சொல்கிறாங்க.
அது ஒரு புது மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோமே ஈம்பு இது நெருப்பு கோழி அஸ்டிச் அது கொடுத்தாங்க. நல்லா ஏழு அடி உயரத்துக்கு இருக்குது. ஒவ்வொன்றும் பார்க்கவே ஜைஜாண்டிக்காக இருக்குது. அதுக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வகை புல் கொடுத்தாங்க. நல்லா வாசனையாக இருந்தது. எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. அதை வந்து குழந்தைகள்லாம் அங்கே அப்படி கொடுக்கலாம், ஊட்டலாங்க. என்னென்ன ஏ ஏற்கனவே எல்லா எல்லா குழந்தைகளுக்கும் எல்லாத்துக்கும் நான் சொன்னேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ட்டு. ஆனால் நானே அஜாக்கிரதையாக இருந்தனால என்னாச்சுன்னா, அந்த ஈமு கோழி வந்து என்னுடைய விரலை கொத்தி புல் எடுத்து சாப்பிட்டு ரொம்ப நேரம் வலிச்சிட்டு இருந்ததுங்க. இந்த சின்ன பிள்ளையாக இருந்தால் நிச்சயமாக ரத்த காயம் வந்திருக்கும். சரி, அடுத்து போங்களா. அடுத்து போனோம்னா கோழி வகைகள். கோழி வகைகள்லாம் நிறைய ஃபாரின் இது ஆஸ்திரேலியாவிலேருந்து யூஎஸ்லேருந்து எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோழி வகைகள். அடுத்து வந்து அடுத்து பார்த்திங்கன்னா முயல். அந்த முயலுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, குழந்தைகளை சிறுவர் சிறுமிகள் உள்ளார வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ குழ குழந்தைங்க வந்து அந்த முயலை தொட்டு பிடிச்சி விளையாடலாம், ஃபீடும் பண்ணலாம். அது ஒரு தனியாக என்ஜாய்மெண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அக்வேரியம். அக்வேரியம் மீன் தொட்டியில் பல வகை மீன்களை வச்சுருக்காங்க. அது பார்த்தோங்க. அடுத்து வந்து ஒரு மீன் தொட்டிகள் வச்சுருக்காங்க. அதில் மீன்கள் இருக்குது. அந்த மீன்களுக்கு நம்மளே வந்து ஃபீட் பண்ணலாம். அது வந்து குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹேட்சரி டிபார்ட்மெண்ட். என்ன, அங்கே பறவைகள் முட்டை இடுங்க இல்லையா, அந்த முட்டையெல்லாம் இன்குபேட்டர், அது செயற்கை மு முட்டை பொரிக்கிறது, பொரிப்பான். அதை வச்சு குஞ்சு பொரித்து அதை வந்து சேல்ஸுக்கும் கொடுக்குறாங்க. இன்னொன்று, அன்றைக்கு அன்றைக்கு காலையில் குஞ்சு குஞ்சு பொறுக்கிறத பொரிக்கிறத காட்சியும் படுத்துறாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க அது. அது எல்லாமே சின்ன சின்ன அன்றைக்கே பிறந்த கோழிகள் இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக அது நடக்கக்கூட முடியாமல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேர்ட் சாங்சுரி சாங்சுரி போடுறோம். அது குழந்தைகள் சாரி பறவைகள் சரணாலயம். நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. என்னென்ன ஒரு மினிமம் ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி அதிகமாக கூட இருக்கலாம். என்னுடைய அளவுமான ரெண்டு ஏக்கர். அது என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நூறு அடி குறைந்தபட்சம் நூறு அடி உயரத்துக்கு இரும்பு வலை அமைச்சிருங்க. அது ஃபென்சிங் மெஷ் அமைச்சிருக்காங்க. அமைச்சிட்டு இயற்கை காற்று உள்ளார வர்ற மாதிரி வந்துட்டு போகிற மாதிரி, அதே மாதிரி மேலே மேற்புறத்துலையும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அது உள்ள பறவைகள் வெளியே பறந்து போயிடக்கூடாது. அதே மாதிரி மேலே வட்டமிட்டு இருக்க கழுகுகள் வந்து ஏதாவது பறவைகளை கொத்திட்டு போயிடக்கூடாதுன்ட்டு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று அங்கங்கே வந்து இயற்கையாக கூடு கட்டி கூடுகள் கட்டுறதுக்கு அந்த சுள்ளியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கையை காலெல்லாம் நல்லா கழுவிக்க சொல்கிறாங்க. அது பார்த்து அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க கேட்காங்க. இரும்பு கர்டர்ஸ் வச்சு நல்லா ஒரு பதினாறு அடி அகலத்துக்கு ஏழு அடி உயரத்துக்கு இரும்பு கர்டர் வச்சு இப்போ பாதை அமைச்சிருக்காங்க. அந்த பாதையை முழுவதும் ஒரு மெஷ்ஷை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அந்த மெஷ்ஷில் வந்து நம்ம நடந்து போகலாம், அது நடந்து போகலாம். போய் அது உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான கிளிகள் இருக்குது. அப்போ அதனுடைய இயற்கை இதில் வந்து இயற்கை சூழலில் வளர்ந்துட்டுருக்குங்க. போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கையில் வந்து ஃபீடிங் மெட்டீரியல், பேர்ட்ஸ் ஃபீடிங் கொடுத்துறாங்க. அது பறவைகளுக்கு ஊட்டக்கூடிய உணவு தானியம் கொடுத்துறாங்க. சிறுவர் பெருவர் எல்லாத்தையும் கொடுத்துறாங்க. அதை கொண்டுட்டு போய் கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டால் போதுங்க. அங்கே பறக்கிற ஏராளமான கிளிகள் நேராக வந்து ஒரு உரிமையோடு நம்ம கையில் உட்காந்து ஆற அமர கொத்தி சாப்பிடுங்க. அப்படி கொத்தி சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு நல்ல இதாக இருக்குது. ஏன்னா நம்மளே வந்து இப்போ பறவைகள் பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கூண்டில் அடைச்ச க பறவைகள் தான் பார்த்தோம். ஒரே இடத்துல வந்து இந்த மாதிரி ஆயா நூற்றுக்கணக்கான பறவைகளை பார்க்குறது ரொம்ப ஆச்சரியம். அதுவும் இல்லாமல் அந்த பறவைகள்லாம் தொட்டு பார்க்கலாம். சாரிங்க, ஒரு பஸ்ஸு போகுது. பெரிய வேளை நம்மளே குழந்தைகள் ஆயிடுறோம். ஸோ குழந்தைகளை கேட்க வேணும். என்னுடைய பேத்தி வந்து ஒன்றரை வயசு பேத்திங்க, ஒரு ஒரு வயசு இருக்கும். அந்த பேத்தி வந்து கை கையில் உட்காந்து சாப்பிட்றது நல்லா ரசித்து பார்த்தா இவன் அந்த கிளி கூட தொ தொடுறதுக்கு முயற்சி பண்ணான். அந்த இதே வந்து அனுபவமே வேறு லெவலுங்க. அங்கே போய் நின்று ஓரில் வந்து நம்ம தோள் மேலே நின்று கிளிகள் நிற்கிது நிற்கிது கலர் கலர் கிளிகள், அது வ வ பஞ்சவர்ண கிளிம்பாங்கள்ல அந்த மாதிரி. அது ஒரு நிச்சயமாக நூற்றுக்கணக்கு ஆயிரக்கணக்காக இல்லைன்னா கூட நூற்றுக்கணக்காக இருக்கும். அங்கே போ போனோம்னா அந்த இடத்துல கூட நேரம் போனதே தெரியலைங்க. நாங்கள் போகும்போது உச்சி வெயில், உச்சி பகல், வெயிலே இல்லைங்க. ஃபுல்லாக மேகம் சூழ்ந்து குளு குளுன்னு காற்று வந்துட்டு இருந்து, இப்போ மழை பெய்யுமா அப்போ மழை பெய்யுமாங்கிற ஒரு சூழ்நிலை, ரம்மியமான சூழ்நிலை. ஸோ அது பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. யாருமே எட்டு மாத குழந்தையிலேருந்து ஏழு வயசு கிளம்ப முடியும் எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்த பிறகு இன்டோர் கேம்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. குழந்தைகள் விளையாட பால் பிட்ஸ் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு ஏழு எட்டு டைப் வெரைட்டி கேம்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் கட்டணம். ஆனால் அந்த கட்டணம் வந்து ஒர்த்து தான், கொடுக்க கொடுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால் பிட்டில் வந்து குழந்தைகள் ஏறி குதிச்சு விளையாடலாம். போய் உள்ளார போய் விட்றோமா அவள் ஏறி குதிச்சு விளையாண்டுட்டே இருக்காங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த அப்புறம் பார்த்திங்கன்னா வெர்ச்சுவல் ரியாலிட்டி. வெர்ச்சுவல் ரியாலிட்டி உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவன்டி ஆடிட்டோரியம்னு ஒன்று இருக்குது. அங்கே என்னென்னா உள்ளார போனோமே சேரில் உட்கார வச்சுறாங்க, சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க, த்ரீ டி ஸ்பெக்டிகல்ஸ் இருக்குல்ல, த்ரீ டி கண்ணாடி அது போட்டுக்க சொல்கிறாங்க. போட்டுக்கிட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு முன்னாடி ஒரு ஸ்க்ரீனில் வந்து அனிமேஷன் ஃபில்ம், அது செயற்கையாக பண்ணப்பட்ட ஒரு ஃபில்ம் போடுறாங்க, ஒரு திரைப்படம் போடுறாங்க. அந்த திரைப்படத்தில் ரெண்டு இது போடுறாங்க. ஒன்று ரோலர் கஸ் கோஸ்டர், அந்த இதில் போகிற அனுபவம். ரெண்டாவது வந்து பேய் வீடு, பேய் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி. ஸோ இப்போ ரோலர் கோஸ்டரில் மேலேருந்து கீழே போகிறோம்னா நம்ம உட்காந்துருக்க சீட்டும் அதே மாதிரி ஸ்பீடில் வந்து மேலேருந்து கீழே போகுது. ஏதோ நம்மளே பாதாளத்தில் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அதே மாதிரி செயற்கை நீர் நீரூற்று வழியாக போகும்போது நம்ம மேலே தண்ணி தெளிக்குது. ஸோ ரெண்டும் நல்லா இருக்குங்க. புதுசாக போகிறவங்களுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். ஏற்கனவே பார்த்து பார்த்துட்டனால எனக்கு அவ்வளோ த்ரில்லிங்காக இல்லை. ஆனால் குழந்தைகளுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குங்க. சரி, அடுத்து பார்த்திங்கன்னா பெரியவர்களுக்கு நடந்து நடந்து களைப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, மசாஜ் சேர் இருக்குங்க. அந்த மசாஜ் சேரில் உட்காந்தா செயற்கை உருளைகள் நம்ம சதையை வந்து தசை பகுதியை வந்து எல்லா இடத்துலையும் பிசைஞ்சு விடுதுங்க. நம்ம செயற்கையாக வந்து ஒரு ஆள் பிடிச்சி விட்டால் எப்படி இருக்கும், எல்லா செயலும் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி நல்லா பிடிச்சி விடுங்க. அது ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ அதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது. அது செலுத்திட்டு உட்காந்தா ஃப்ரெஷ் ஆகிடுங்க. நிச்சயமாக புத்துணர்ச்சிக்கு ஒரு கேரண்டிங்க, நிச்சயமாக. அது வந்து டவுட்டே கிடையாதுங்க. அது முடிச்சுட்டு நடுவில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு அப்புறம் வந்து ஊருக்கு வந்தேங்க.
ஊருக்கு வரும்போது ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணி என்னுடைய பேத்தி வந்து ஒரு வயசுன்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தா. விளையாண்டு இருந்தோமே திடீர்னு பார்த்தா வீறிட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். எவ்வளோ சமாதானம் சொன்னாலும் சமாதானம் ஆகலை. என்ன பண்ணுவோம், பொதுவாக வந்து இந்த மாதிரி சமாதானப்படுத்துறதுக்கு முகுந்தா முகுந்தா தசாவதாரத்தில் பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டு, இல்லைன்னா மோனிகா மோனிகா அந்த பாட்டு போடுவோம். கிளுகிளுப்பை காட்டுவோம், வெளியே கூட்டி போய் சமாதானப்படுத்துவோம். எந்த சமாதானமும் எடுபடலை. ஒன்றும் வீறி கட்டி கத்திருந்தால் கண்ணீர் கூட வந்துடுச்சு. எந்த சமாதானமும் எ எடுபடலை. எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கண்ணில் தண்ணி வேறு வந்துடுச்சு. அப்புறம் தான் சட்டுன்னு எனக்கு ஒரு புரி புரிஞ்சு புரிதல் வந்துச்சு. என்னென்ன, இந்த டூர் போன மெம்பர்ஸில் இளைஞர்களும் யுவதிகளும் அவங்களுக்கே ஒரு இருக்க ஒரு தாங்கு சக்தினால் தாங்கிட்டாங்க. பெரியவங்க வந்து மசாஜ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் குழந்தைக்கு நைட்டு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு கார் பிரயாணம் போயிட்டு வந்து ரெண்டு மணி நேரம் க்யூவில் நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்பியும் இதில் போய்ட்டு சாங்சுரி பேர்ட் சாங்சுரி போய்ட்டு அங்கே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு அதில் ஃபுல்லாக வந்ததில் அந்த குழந்தைக்கு எந்த இதுவும் கிடைக்கல. சரின்ட்டு அப்புறம் என்ன பண்ணோம், அந்த பிஞ்சு காலையும் கையையும் மெதுவாக மெதுவாக கொஞ்சம் பிடிச்சி விட்டோம். தசைப்பிடிப்பு வந்திருக்கலான்ட்டு கொஞ்சம் பிடிச்சி விட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, போய்ட்டு வந்ததில் அலுப்பில் தூக்கம் வருது ஒன்று, ஆனால் தூங்க முடியல, ஏன்னா கை காலெலாம் வலிக்குது. அப்புறம் எல்லாம் பிடிச்சி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்புறம் வந்து தாயின் அரவணைப்பில் கொஞ்சம் மெ மெதுவாக தூங்கினா தூங்கி அயர்ந்து தூங்கிட்டாங்க. நன்றி, வணக்கம்.